அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று.
ஆணவ கொலைகள் தடுப்பு சட்டத்தை
ஆணவ படுகொலை சட்டத்தை
உடனடியாக இயற்றுக, இயற்றுக.
உடனடியாக ஏற்றுக, ஏற்றுக.
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
ஆணவ கொலைகளை தடுத்து நிறுத்து.
ஆணவ கொலையை தடுத்து நிறுத்து.
இந்திய ஒன்றிய அரசு,
இந்திய ஒன்றிய அரசு,
பாசிச பாஜக அரசு,
பாசிச பாஜக அரசு,
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
இந்தியா முழுவதும் பரவுகின்ற ஆணவ படுகொலைகளை
ஆணவ படுகொலைகளை
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
தேசிய அளவில் சட்டம் இயற்று.
தேசிய அளவில் சட்டம் ஏற்று.
ஆணவ படுகொலையை தடுப்பதற்கு,
ஆணவ படுகொலை தடுப்பதற்கு,
ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கு
ஆணவ படுகொலை தடுப்பதற்கு
தேசிய அளவில் சட்டம் இயற்று,
தேசிய அளவில் சட்டம் ஏற்று,
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று.
தமிழ்நாடு அரசே, ஒன்றிய அரசே,
தமிழ்நாடு அரசு, ஒன்றிய அரசு,
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று.
சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால்
சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால்
நாள்தோறும் நாடெங்கும்,
நாள்தோறும் நாடெங்கும்,
நாள்தோறும் நாடெங்கும்
நாள்தோறும் நாடெங்கும்
அரங்கேறும் ஆணவ கொலைகளை
அரங்கேறும் ஆவண கொலைகளை
தடுத்து நிறுத்த சட்டம் இயற்று.
தடுத்து நிறுத்த சட்டம் ஏற்று.
தப்ப விடாதே, தப்ப விடாதே,
தப்ப விடாதே, தப்ப விடாதே,
தப்ப விடாதே, தப்ப விடாதே.
தப்ப விடாதே, தப்ப விடாதே.
ஆதிக்க சாதி வெறி கும்பலை,
ஆதிக்க சாதி வெறி கும்பலை,
ஆணவ கொலை கும்பலை
ஆணவ படுகொலை கும்பலை
தப்ப விடாதே, தப்ப விடாதே.
தப்ப விடாதே, தப்ப விடாதே.
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
கவின் செல்வகணேஷ் படுகொலையில்
கவின் பரிசு செல்வகணேஷ்
தொடர்புடைய அனைவரையும்
தோழர் உடனே அனைவரையும்
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
கவின் படுகொலை பின்னணியில்,
கவின் படுகொலை பின்னணியில்,
கவின் படுகொலை பின்னணியில்
கவின் படுகொலை பின்னணியில்
தொடர்புடைய கூலி கும்பலையும்,
தொடர்புடைய கூலி கும்பலை,
தொடர்புடைய கூலி கும்பலையும்
தொடர்புடைய கூலி கும்பலை
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
கவின் படுகொலை வழக்கினை,
கவின் படுகொலை வழக்கினை,
கவின் படுகொலை வழக்கினை,
கவின் படுகொலை வழக்கினை
சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு
சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு
ஒப்படை செய், ஒப்படை செய்.
ஒப்படை.